TubeTamil வணக்கம். இலங்கை முழுவதிலும் சுனாமி கடலில் இருந்து வருவது போல ஆகாயத்தில் இருந்து பொழிகின்ற மழை சுனாமி வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்று காலையில் இருந்து அடித்து கொண்டிருக்கின்ற மழை கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தொடர்ந்து பெய்கின்ற மழையினுடைய உச்சக்கட்டமாக இருக்கின்றது. வீதிகளில் வெள்ளம் நதிகள் போல பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு புறங்களிலும் இருக்கின்ற கழிவுநீர் கால்வாய்களை அள்ளி அத்துடன் கலந்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது. நாடு முழுவதும் 2,07,582 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டு இருப்பதாக இலங்கையினுடைய அனர்த்த முகாமைத்துவ பகுதி தெரிவிக்கின்றது. இதற்காக உடனடியாக தொடர்பு கொள்வதற்கான விசேட தொலைபேசி இலக்கமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. 107 என்கின்ற இலக்கத்திற்கு உடனடியாக அறிவியுங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை பகுதியில் டிராக்டர் ஒன்று புரண்டு வெள்ளத்தில் விழுந்ததில் 5 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றவர்களை காணவில்லை. இதில் சென்ற 11 பேரில் ஒரு மாணவன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டு இருப்பதாக கொழும்பிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. A9 பாதை ஒரு பகுதி மூடப்பட்டிருக்கின்றது. வீதி முழுவதும் வெள்ளமாக இருக்கின்றது. இங்கே பருத்தித்துறையில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்ற பேருந்து வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எமக்கு காலை உணவை வல்வையிலிருந்து எடுத்து வருகின்ற தங்க தமிழன் அவர்கள் பேருந்து வண்டி இல்லாமல் உணவுடன் வீட்டிலேயே காத்தபடி இருக்கின்றார். மதிய நேரம் இதோ ஆசாட் வீதியிலே உணவை சமைத்து வழங்குகின்ற குடும்பத்தினர் அந்த சேவையை முற்றாக நிறுத்திவிட்டார்கள். மழை காரணமாக சமைக்க முடியவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். நமது செய்தி பணியாளர்களுடைய குடும்பத்தினர் வெள்ளத்தில் மூழ்கிய காரணத்தினால் அவர்களை மீட்டு மேடான பகுதி இருக்கின்ற வீடுகளுக்கு மாற்றுவதற்காக இங்கிருக்கும் பணியாளர்கள் வீடுகளுக்கு விரைந்தோடி இருக்கின்றார்கள். அவர்கள் செல்வதற்கான வாகனம் இல்லை. இந்த வெள்ளக்காட்டில் ஓட வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்திற்கும் மலையகத்திற்குமான ரயில் சேவை பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து மழை பொழிந்த வண்ணம் இருக்கின்றது. முல்லைத்தீவு கடல் காற்று காரணமாக கொந்தளிப்பு நிலையில் காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட தாளமுக்கம் இப்பொழுது வடக்கு நோக்கி புயலாக திரிபடைந்து மாறிக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 17 மாவட்டங்களில் 52,000 வரையான குடும்பங்கள் வெள்ளத்தினாலும் மழையினாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மன்னாரில் 7,500 குடும்பங்கள் உணவில்லாமல் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உணவை வழங்கும் ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றும் கோரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சியில் 493 குடும்பங்கள் 1679 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். களனி கங்கையும் கலா ஓயாவும் பெருக்கெடுத்திருக்கின்றன. இவற்றிற்குரிய தேக்கங்கள் திறந்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீர்மட்டம் தேக்கங்களில் உயர்ந்து அவை திறந்து விடப்படுகின்றன. எனவே இவையும் வெள்ளமாக இறங்கிக் கொண்டிருக்கின்றது வயல் பகுதிகளை நோக்கி. அம்பாறை ஒலுவில் களியோடை பகுதியில் இருக்கின்ற பாலம் வெள்ளத்தினால் தகர்ந்து விழுந்திருக்கின்றது. கொழும்பு யாழ் வீதி புத்தளத்தில் பாதிக்கப்பட்டு பெருமரம் ஒன்று விழுந்திருக்கின்றது. டென்மார்க்கிலிருந்து இலங்கை வந்தவர்கள் இப்பொழுது அந்த வழியை விட்டு மாறி யாழ்ப்பாணம் வந்து சேர்வதற்கு பெரும் போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். சற்று முன்னர் எம்முடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். வடகிழ் பருவப்பெயர்ச்சி காற்று என்பது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களையும் மலைநாட்டினுடைய கிழக்கு பகுதியையும் பாதிக்கும் என்று புத்தகங்களில் கூறினாலும் கூட அகில இலங்கையையும் மழை மூழ்கடித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன என்பது சிறப்பாக ஆராயப்பட வேண்டியது. புவி வெப்பமாதல் குறித்து உலக நாடுகள், சிறப்பாக பணக்கார நாடுகள் எந்த விதமான அக்கறையும் கொள்ளாத காரணத்தினால் கைத்தொழில் நாடுகள் இழைத்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தவறுகள் ஏழை நாடுகளை எப்படி பாதிக்கும் என்று கேட்கின்றார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதோ இந்த வீதி முழுவதும் நிறைந்து கிடக்கின்ற மழையினுடைய பெரு வெள்ளமும் வாழ முடியாத சூழ்நிலையும் புவி வெப்பமாதலினால் ஏற்பட்டு இருப்பதையும் இதை கட்டுப்படுத்த முடியாத சூழல் இருப்பதையும் காண முடிகின்றது. உதாரணமாக இப்படியான வெள்ளப்பெருக்குகள், இப்படியான காற்று, இவற்றை தாங்கக்கூடிய அளவிற்கு இலங்கை போன்ற நாடுகளில் கட்டிடங்கள் திட்டமிட்டு அமைக்கப்படவில்லை என்றும் இன்று வழமைக்கு மாறான காலநிலை புவி வெப்பமாதலினால் மாற்றமடைந்திருக்கின்ற காரணத்தினால் கட்டிடங்கள் காலநிலையை தாங்க முடியாமல் மூச்சு திணறுகின்றன. கழிவுநீர் குழாய்களும் நீர் வழிந்தோடும் பகுதிகளும் இந்த அடர்மழையை தாங்க முடியாமல் மூச்சு திணறியபடி இருக்கின்றது. ஒரு பெரும் சமுதாய நெருக்கடியாக இந்த காட்சியை இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்க்கின்றோம். இது தொடர்ந்தபடியே இருக்கின்றது. வெளியே செல்ல முடியவில்லை. நமக்கான மதிய உணவு கூட இன்று இல்லை. காலை உணவோ வந்து சேரவில்லை. இப்படியான நிலையில் நமது செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றோம். இதுபோல மற்றவர்களுடைய நிலை சொல்ல முடியாத நெருக்கடியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.